நான் இது வரைக்கும் பர்த்டே கொண்டாடினே இல்லை.
ஓகே, ஐம்பது வயசுக்கும் பிறந்த நாள் கொண்டாடுனே இல்லையாக்கா? எப்படி இருக்கு இந்த தருணம்? எதிர்பார்த்த நீங்களா இப்படி உங்களோட பிறந்த நாளுக்கு இன்றைக்கு வந்து இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி? சரி, யார் பண்ணியிருப்பாங்க?
தங்கச்சாக்கள்
இல்லை, தங்கச்சியாக்கள் பண்ண இல்லை. இது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணினவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
எனக்கு பெருமையா இதுவரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து பர்த்டே கொண்டாடினே இல்லை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பிடி ஹோம் டெலிவரி மூலம் வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கலடிக்கு தான் போகிறோம். செங்கலடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கலடியில் வந்து ஒரு அக்காவுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை வந்து சிறப்பிக்கிறதுக்காக அவங்களுடைய தங்கச்சிமார் வந்து இந்த பிறந்த நாளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ மட்டக்களப்புலேருந்து நாங்கள் செங்கலடிக்கு போகிறதுக்கு வழிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும் நம்புகிறோம். எங்கே போமிக்கு? செங்கலடி. யா ஓகே. மிக்கிட்ட கேட்டிருந்தவங்க ஒன்று மிக்கி வந்து செங்கலடிக்கு போகணும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுடைய குடும்பங்கள் சார்ந்து யாராவது பிறந்த நாள் வந்து பிறந்த நாள் வந்து சிறப்பிக்கணும் என்று நினைக்கிறீங்கன்னு சொன்னால் பிடி ஹோம் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்க. இது இந்த நம்பர் வந்து அதில் கீழே வந்து கொடுத்துருவோம். ஸோ அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய குடும்பங்கள் பாய். வணக்கம் அக்கா. ஓகே, நாங்கள் வந்து பிடி ஹோம் டெலிவரியில் வரோம். இன்றைக்கு அக்காவுக்கு என்ன விசேஷம்?
பர்த்டே எனக்கு இதுவரைக்கும் கொண்டாடினே இல்லை.
பிறந்த நாள் என்ன? எத்தனையாவது பிறந்த நாள் அக்காவுக்கு?
ஐம்பது.
ஐம்பதாவது பிறந்த நாள். ஓகே, அக்காண்ட ஐம்பதாவது பிறந்த நாளை ஞாபகம் வச்சு ஸோ இன்றைக்கு அக்காண்ட பிறந்த நாளை வந்து சிறப்பிக்கிறதுக்காக பிடி ஹோம் டெலிவரி மூலம் வந்து நிறைய கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முதல்ல மிக்கி வந்து ஒரு அழகான கேக் கொண்டு கொண்டு வந்துருக்கு, வாங்கிடுப்போம். ஓகே, வாங்கிடுங்க.
Thank you.
எனவே பிடி ஹோம் டெலிவரி சார்பாக நீ பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம். சரி, யார் அனுப்பியிருப்பாங்களா அக்காவுக்கு?
தங்கச்சி மாதிரி தங்கச்சி
விளங்க இல்லை, தங்கச்சி மாதிரி. எத்தனை சகோதரங்கள் நீங்கள்?
நாங்கள் அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். நீங்களும்?
நான் ரெண்டு தம்பி, ரெண்டு தங்கச்சி.
நீங்களும் ரெண்டு தம்பியும்
ரெண்டு தங்க
ரெண்டு தங்கச்சி. எங்கே இருக்கிறாங்க தங்கச்சிமார்?
ஒன்று வந்தார் ஒன்று.
ஓகே, என்ன பேர் தங்கச்சிண்டு?
தங்கச்சி கிருஷ்ணா மோகன்.
ஓகே ஓகே, தம்பியுண்டு?
நான் இது வரைக்கும் பர்த்டே கொண்டாடினே இல்லை.
ஓகே, ஐம்பது வயசுக்கும் பிறந்த நாள் கொண்டாடுனே இல்லையாக்கா? எப்படி இருக்கு இந்த தருணம்? எதிர்பார்த்த நீங்களா இப்படி உங்களோட பிறந்த நாளுக்கு இன்றைக்கு வந்து இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி? சரி, யார் பண்ணியிருப்பாங்க?
தங்கச்சாக்கள்
இல்லை, தங்கச்சியாக்கள் பண்ண இல்லை. இது எங்களுக்கு
அவங்க
இல்லை. அக்காவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். மூத்தாளர் பேர் என்ன?
சிதுசன் தருண் தனுஷ்
சிதுஷன். ரெண்டாவது? ஓகே, அடுத்தது
மற்றவன் மாமி
மாமிட்ட. என்ன பேர் அவங்கள்ட்ட?
சிதுஷன்.
சிதுஷன். ரெண்டு பொடியன் என்ன? சரி, மகன்ட பேர் என்ன?
மாட்டா சார்.
ஷருண் என்ன? ஓகே. அக்காவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஸோ அழகான பிள்ளைகள். ஸோ தங்கச்சி அண்டு தம்பிமார் ரெண்டு பேர், தங்கச்சிமார் ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்க. ஸோ இவங்க தான் அனுப்பியிருப்பாங்களா இல்லை வேறு யாக்கள் அனுப்பியிருப்பாங்களா?
அவங்க தம்பி வேறாக்கள்
இல்லை. எப்படி இருக்குது இந்த பிறந்த நாள்?
சந்தோஷமா.
சந்தோஷமாக இருக்குது. ஐம்பது வயசில் இப்படி ஒரு பிறந்த நாள் வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துனீங்களா? எதிர்பார்க்க இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட தங்கச்சி ஆக்கள் இது அனுப்ப இல்லை எங்களுக்கு. இதை அனுப்புனது வேறு ஆக்கள்.
அவங்க வந்து செஞ்சிருப்பாங்க.
இல்லை வேறு ஆக்கள் அனுப்புகிறேன்னு சொன்னால் யார் அனுப்பியிருப்பாங்களா அக்காவுக்கு?
வேறாக்கள் நாளைக்கு தங்கச்சி அக்கா அனுப்பியிருப்பாங்க.
அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லையா? ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அவங்க செய்திருப்பாங்க.
ஷுவர் மாற்றமே இல்லை. எப்படி நம்புறீங்களா அவங்க தானண்டு?
அவங்க செய்திருப்பாங்க.
இல்லைக்கா, அவங்க இல்லைக்கா,
அவங்க இல்லையா?
அவங்க தானே. அக்கா என்ன வேலை செய்கிற நீங்கள்? வேலையில் வீட்டில். அக்கா என் கணவர்
ஆ வீட்டு பிரிஞ்சு
ஆறு தனி இருக்குது. சாரி கேட்டதுக்காக. ஓகே. உண்மையிலே வந்து அக்காவோட ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து மிக சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. யாருன்றதான் எங்களோட கேள்வியாக இருக்குது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாராவது அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது
ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தவங்களா? என்ன பேர் ஃப்ரெண்டு?
அது சின்ன சின்ன வயசுல
ஓ, ஸ்கூல் படிக்கக்குள்ள பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தது யார் உங்களுக்கு?
பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, சும்மா இது மாதிரி.
யா, இப்போ அவங்களோட பேர்கள் ஞாபகம் இருக்குதா? எங்கே இருக்கிறாங்களா அவங்க எல்லாம்?
அவங்க எல்லாம் கல்யாணம் கட்டி தூரம்
தூரம் இருக்கிறாங்களா? ஒருவேளை அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காக்கா?
இல்லையா, தங்கச்சி தான் தூரம்.
தங்கச்சாக்கள் தான். ஷூரா? உண்மையிலே அவங்க இல்லை. ஆ, ஜோதிச்சு பாருங்க.
அவங்க
வேற யாரு?
அக்காட மகன் அடி மக
அக்காட அக்காட மகளா? எங்கே இருக்கிறாங்க?
அங்கே பக்கத்து அக்கா செத்துட்டாங்க.
பக்கத்தில். அக்கா இருக்கிறாங்களா? பெரியம்மா அல்ல, ஒண்ட விட்ட அக்காவா?
அம்மாட அக்காட
ஆ, பிள்ளைகள் அவங்க பண்ணியிருப்பாங்களா?
அவங்க பண்ணிருப்பாங்க.
என்ன பேர் அவங்ககிட்ட?
சதிசனை
சதீஷண்ணா. ஒருவேளை அவங்க அனுப்பியிருப்பாங்களா? எப்படி நம்புறீங்க?
அவங்க அனுப்பியிருப்பாங்க.
அனுப்பியிருப்பாவோ?
பாசமாக
அவங்க நிறைய பாசம் இருக்குது. சரி, அக்காவில் இன்றைக்கு வந்த அக்காண்ட பிறந்த நாளுக்கு முத முதல் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னது யார் அக்கா?
தங்கச்சி
தங்கச்சி. எந்த தங்கச்சி? பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏ, முதல் ஃபர்ஸ்ட் எத்தனை மணிக்கு சொன்னாங்க?
பன்னெண்டு மணி
பன்னிரெண்டு மணிக்கு. அதுக்கப்புறம் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னது யார்?
தங்கச்சியோட ஹஸ்பண்ட் மகன்
ஆ, எல்லாரும் சொன்னாங்க.
அடுத்த தங்கச்சி அந்த இருக்காங்க.
சரி, அடுத்த தங்கச்சி வரலையா? எங்கே இருக்காங்க அவங்க? எங்கே இருக்கிறவங்க?
அந்த
வந்தார் மூலையில். வந்தார் மூலையிலிருந்து இன்றைக்கு அக்காட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்கன்றீங்களா? சரி, என்ன ஸ்பெஷல் அக்காட பிறந்த நாளுக்கு இன்றைக்கு?
இன்றைக்கு ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. ஸோ நாளைக்கு என்ன ஸ்பெஷல் அப்போ?
நாளைக்கு ஸ்பெஷல்.
ம்,
நாளைக்கு தங்கச்சிக்கு வீட்டை
தங்கச்சிட்டு வீட்டை போகிறீங்க. ஸோ தங்கச்சி எந்த அளவுக்கு பிடிக்கும்?
அந்த ரெண்டு பேரும் நல்லா அப்படி
ரெண்டு பேரும் நல்லா பிடிக்கும். தங்கச்சியாக்கள் பார்ப்பாங்களா அக்காவை? நல்லா பா
அவங்க அவங்க பார்க்குறது
அவங்க தான் பார்க்குறாங்க அக்காவை. ஸோ எந்த அளவுக்கு பிடிக்கும் உண்மையிலையே? நிறைய பிடிக்கும். தங்க ஒரு தங்கச்சி பக்கத்தில் இருக்கிறாங்களோ, ஒரு தங்கச்சி கொஞ்சம் தூரம் இருக்கிறாங்களே என்ன, வந்தார மூலையில் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஸோ எத்தனை வருஷம் அக்கா கல்யாணம் கட்டி நீங்கள்?
பதினேழு பதினெட்டு வயசு.
பதினெட்டு வருஷம். ஸோ பதினெட்டு வருஷமாக கல்யாணம் கட்டி, ஸோ ரெண்டு பிள்ளைகளோட ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க. ஸோ தங்கச்சாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ தங்கச்சாக்கள் நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ எந்த டைம்லும் பார்த்து கொள்வாங்களா அக்காவை?
எல்லா டைமும் பார்ப்பாங்க.
எல்லா டைமும் பார்ப்பாங்களா என்ன?
மாறி மாறி தான் பார்ப்பாங்க. தங்க மாமியார் பார்க்குறேன், எல்லாரும் பார்க்குறது.
எல்லாரும் பார்க்குற? ஆ ஆ சரி. மிக்கி வந்து ஒரு அழகான சாக்லேட் கூடயும் கொண்டு வந்துருக்கு, வாங்கிடுப்போமா? ஓகே, வாங்கிடுமா. சரி, இன்றைக்கு வந்து அக்கா இந்த ஐம்பதாவது பிறந்த நாளை மிக சிறப்பாக வந்து உங்களோட இல்லத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறீங்க உங்களோட தங்கச்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா உங்களோட தங்கச்சி பண்ண இல்லை, வேறு யார்கள் தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. லாஸ்ட்டாக சொல்லுங்கள் பார்ப்போம் யார் பண்ணியிருப்பாங்கன்ட்டு.
அக்காட மகன் தங்கச்சி எல்லாம் சேர்ந்து
அக்காட மகள் தங்கச்சாக்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்களே என்ன? ஷுவர், மாற்றமே இல்லை. சரி, இன்னும் ரெண்டு மூணு கிஃப்ட் இருக்குது, பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி. என் பிறந்த நாளுக்காக ஸோ மிக்கி வந்து இன்னி ஸ்பெஷலாக வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கு, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வேணாக்கா வாங்கி எடுப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சரி, அக்காட பிறந்த நாளுக்காக உடுப்பெல்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க இல்லையா? சரி, யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போமா? சரி, மிக்கி வந்து ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சிருக்கு. ஸோ அதையும் வாங்கி எடுப்போம், அதை வாங்கி உடைச்சி பார்ப்போம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு. காட்டுங்க பார்ப்போம். யா ஓகே, இன்றைக்கு வந்து அக்காட ஐம்பதாவது பிறந்த நாளை மிக சிறப்பாக வந்து அக்கா என் இல்லத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தது அக்கா என் தங்கச்சிமார், அதே மாதிரி அக்கா என் அக்காட மகள். என்ன என்ன பேர் அவங்கள? எங்கே நிற்கிறாங்க? அங்கே நிற்கிறாங்க. வர இல்லையா? விஷ் பண்ணாங்களா? ஸோ எப்படி இருக்குது இந்த பிறந்த நாள்? சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு இந்த பிறந்த நாளை ஏற்பாடு பண்ணலைன்னு சொல்லியிருந்தீங்க. நீ இந்த தருணத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த டைம் எப்படி இருக்கு உண்மையிலேயே உங்களுக்கு?
மறக்க முடியாது.
மறக்க முடியாது. ஸோ ஏற்பாடு பண்ணினவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
எனக்கு நான் பிறந்ததுலேருந்து பர்த்டே கொண்டாடினது
நன்றியாக சொல்கிறீங்களா? இது வரைக்கும் ஸோ அக்காவுக்கு வந்து யாரும் அக்காவோட பிறந்த நாளை வந்து ஏற்பாடு பண்ணணுமென்று நினைக்காத ஒரு தருணத்தில், பட் இன்றைக்கு ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணி அக்காட கண் கலங்க செய்திருக்கிறாங்க அக்காவுண்ட சகோதரங்கள், அக்காண்ட உடன்பிறப்புகளும், ஸோ அக்காண்ட அக்காட மகளும் சேர்ந்து வந்து மிக சிறப்பாக வந்து இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த தருணம் பட் வேறு ஏதும் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்குதா, அல்லது எதுவும் சொல்கிறதுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களா அவங்களுக்கு?
சொல்லிட்டேன்.
ஸோ அவங்க நல்லா இருந்தபடியாக தான் அவங்க நல்லா இருந்தபடியாக தான் இன்றைக்கு அக்காவுக்கு இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க இல்லையா?
இங்கே வாங்கல, ஏன் பாத்துறாங்க?
ஸோ நல்லா இல்லை, அவங்களும் கொஞ்சம் ஒரு ஒரு நிலைமையில் இருந்திருந்தால் இந்த ஏற்பாடு அவங்களாலும் பண்ண இல்லாமல் போயிருக்கும். இருந்தாலும் ஸோ அக்காவுக்கு இப்படி ஒரு பிறந்த நாளை வந்து ஐம்பதாவது வயசில் வந்து இப்படி செய்யணுமன்ற அவங்களுக்கு ஒரு கனவாக இருந்திருக்கு. ஸோ அந்த கனவை வந்து இன்றைக்கி நிறைவேற்றிருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன சொல்ல முடியாது, எல்லாரும் சேர்ந்து கேக்கை கட் பண்ணுவோம் என்ன? சரிதானே? எல்லாரும் கூப்பிடுங்க. சந்தோஷமாக ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து மிக சிறப்பாக வந்து எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
லஜ்ஜா வாங்கலாம், கேக்கை கட் பண்ணுவோம்.
கூப்பிடுங்க. சரி, அக்கா என்ற ஐம்பதாவது வயசு பிறந்த நாளை மிக சிறப்பாக வந்து இன்றைக்கு அக்கா என்ற சகோதரங்களும் அதே மாதிரி அக்கா என்ற அக்காட மகளும் சேர்ந்து வந்து மிக சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து கண் கலங்குன ஒரு சந்தர்ப்பம். இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு பிறந்த நாளை வந்து தங்களுடைய சகோதரங்கள் இணைஞ்சு செய்திருக்கிறாங்க. உண்மையிலே வந்து மிக சிறப்பாக இருக்குது. நாங்களும் பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு கவலையாக இருந்துச்சு. உங்களோட சில விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது எங்கள்கிட்ட கதைக்க விஷயங்கள் கவலையாக இருந்துச்சு. இருந்தாலும் ஸோ இந்த தருணம் அழகான ஒரு தருணமாக நினைத்து நாங்கள் இந்த கேக்கை கட் பண்ணலாம். ஓகே, கட் பண்ணுங்கள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Pooja அக்கா. Happy birthday to you. Sudha கொளுத்து.
okay, எடுத்து கொடுங்க. நீங்கள் தேத்தி விடுங்க. ஓகே, நீங்கள் வாங்கி தேத்தி விடுங்க அக்கா.
வாங்க அம்மா,
ஓகே, ரைட்.
அம்மா வாங்க,
ஒரு ஆளாக கொடுங்க, எடுத்து
வாங்க வாங்க. பெரியம்மா
கொடுங்க பெரியம்மாவுக்கு. ஓகே, அடுத்த பாபா கொடுங்க. Okay, right.
Birthday பிஸ்கம். ம் லஜ்ஜா போ.